JUST NOW SALEM நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்னேகா. இன்னைக்கு எவ்வளவோ காலங்கள் மாறிடுச்சு. யாருமே நிற்கிறதுக்கு கூட நேரம் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த காலகட்டத்தில் எவ்வளவோ உணவு வகைகள் வந்துருச்சு. மேற்கத்திய நாடுகள்லேருந்து எத்தனையோ உணவுகள் இன்னைக்கு நம்ம நாட்டோட சாதாரண உணவுகளாக மாறிப்போச்சு. இப்படி இருக்கிற இந்த நேரத்தில் நம்ம சேலத்தில் இங்கே ஒரு இடத்துல பாரம்பரிய உணவுகள் அப்படின்னு கடை வச்சுருக்காங்க. எப்போவுமே நிறைய இடங்களில் பாரம்பரிய உணவுகள்னு பேர் கடை மட்டும்தான் இருக்கும். ஆனால் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வெளிநாட்டு உணவுகள் தான் இருக்கும். ஆனால் இங்கே அப்படி இல்லைங்க. இங்கே என்னென்ன வகையான உணவுகள் இருக்குது, என்னென்ன வகையான விஷயங்கள்லாம் இங்கே புதுசு புதுசாக பண்ணுறாங்க அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள்.
உங்களுடைய பேர், நீங்கள் வந்து எத்தனை வருஷமாக இந்த பாரம்பரிய உணவு அப்படிங்கிற கடையை வச்சுருக்கீங்க அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் JUST NOW SALEM நேயர்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
வணக்கங்க. என்னோடய பெயர் கார்த்திகேயன், அப்பா பேர் சுப்பிரமணியங்க. நான் பிறந்தது ஈரோடு. இந்த கடையை நான் ஆரம்பித்து 2 வருஷம்தாங்க ஆச்சு. இந்த பாரம்பரியங்கிறது என்னோடய கல்லூரி காலத்துலேருந்தே எனக்கு வந்து விருப்பமான ஒரு உணவு. இந்த பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் எனக்கு கல்லூரி காலத்துலேருந்தே எனக்கு ரொம்ப விருப்பங்க. இதில் இருக்க ஆர்வத்தினால இன்றைய காலகட்டத்தில் இந்த பாரம்பரிய உணவு மட்டும்தான் செல்லும் அப்படிங்கிறனால இந்த கான்செப்டை நான் ஆரம்பிச்சிருக்கேங்க.
இந்த பாரம்பரிய உணவுன்னு ஆரம்பிச்சிருக்கீங்க, இதுக்கு மக்களுடைய வரவேற்பு எந்த மாதிரி இருக்குது சார்?
மக்களுடைய விழிப்புணர்ச்சி இன்னமும் திரும்பலைன்னு தாங்க சொல்லணும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்காங்க. அதாவது முதியோரெல்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் களி தின்னா 100 வருஷம் வாழலான்னாங்க. இப்போ களியாக அந்த உணவு எனக்கு வேணான்னு ஃபாஸ்ட்டு ஃபுட்டை நோக்கி தான் இன்றைக்கும் போயிட்டுருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள நாங்கள் மாற்றிட்டுருக்கோம். இன்றைக்கி எங்களுக்கு வரவேற்பு இருக்குங்க. இப்போ ஆரம்பத்தில் எங்கள்கிட்ட சூப் குடிக்கிறதுக்கு கம்மியாக வந்துட்டு இருந்தாங்க. இப்போ அதிகபட்சமாக வராங்க. இன்றைக்கி வீட்டுக்கு வாங்கிட்டு போய் குடிச்சிட்ருக்காங்க. இப்போ டாக்டர் ரெஃபரன்ஸோடு வந்து எங்கள்கிட்ட 1/4 கிலோ கொடுங்க, அரை கிலோ கொடுங்கன்னு அவங்களே வாங்கிட்டு போய் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்தளவுக்கு வரவேற்பு இருந்துகிட்ருக்குங்க. பரவாயில்லைங்க, டெவலப் நல்லா ஆகிட்டுருக்கு சேலத்தில்.
இப்போ கொஞ்ச காலங்கள் இந்த நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கொரோனா ஊரடங்கு இதுக்கெல்லாம் அப்புறம் வந்து இப்போ இந்த இயற்கை உணவு, இந்த சிறுதானியங்கள் இதெல்லாமே வந்து ஒரு கமர்ஷியலாக மாறின மாதிரி இருக்குது சார். இதெல்லாம் வந்து முன்னாடி காலத்தில் வந்து ரொம்ப சாதாரண உணவுகளாக இருந்திருக்கும். இப்போ நம்ம சாப்பிட்ற சாதாரண கோதுமை, அரிசி இந்த மாதிரியான உணவுகள் தான் இந்த சிறுதானியங்கள் எல்லாமே. ஆனால் இப்போ வந்து அது வந்து பணக்காரங்க மட்டுமே சாப்பிடக்கூடிய ஒரு உணவு மாதிரி ஆக்கியிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
உண்மையை சொல்ல போனாங்க, நொறுங்க தின்னா 100 ஆயுசுன்னு சொன்னாங்க. அந்த காலத்தில் களி சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அரிசி உணவு கொண்டு வந்தாங்க.
அரிசி உணவில் வந்து நம்ம மூலிகை அரிசி அதிகபட்சமாக விளைவிக்கிறத விட்டுட்டு இப்போ யூரியா அரிசிக்கு போயிடுச்சு. அரசாங்கமே வந்து சொல்லப்போனால் அந்த யூரியா வந்து அரசாங்கம் தான் வியாபாரம் பண்ணுது. யூரியாவில் சாதாரணமாக ஒரு மண்புழு எடுத்து நீங்கள் கீழே போட்டு அந்த யூரியாவில் போட்டிங்கன்னா வித்தின் செகண்ட்ஸ் 60 செகண்டுக்குள்ளே அந்த மண்புழுவே செத்து போயிடும். சாதாரண மண்புழு சாகக்கூடியது மனிதன் சாகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுங்க? நம்ம இயற்கை அரிசியை விட்டுட்டு, அதாவது நீங்கள் இன்றைக்கி ரேஷன் அரிசி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப வருஷம் உயிரோடு இருக்கலாம். யூரியா போட்ட அரிசியை சாப்பிட்டிங்கன்னா நம்மளோட லைஃப் குறைஞ்சிக்கிட்டே போகும். மக்களோட விழிப்புணர்ச்சி என்னென்னா, ரேஷன் கடையில் விற்கிற அரிசியை நம்ம வாங்கி சாப்பிட்றதா அப்படின்னு அதை கேவலமாக நினைக்கிறாங்க. எந்த அளவுக்கு ஃபுட்டை வந்து கேவலமாக நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு விலை உயர்ச்சி. அந்த அரிசி 2 ரூபாய்க்கு அரசாங்கம் கொடுக்குதுன்னா அதை தவிர்த்துட்டு 50 ரூபாய்க்கு அரிசி மளிகை கடையில் போட்டால் கூட எனக்கு 60 ரூபாய்க்கு அரிசி கிடைக்குதான்னு ஜனம் கேட்க போக தான் இந்த மூலிகை அரிசி மூலிகை தானியம்லாம் விலையேறிச்சுங்க. ஜனம் யூஸ்ஃபுல்லாக அதை பயிரிடலாம், அதை சாப்பிட்லான்னு பழக பழக விலை குறையும். எந்த ஒரு பொருளுக்கும் வாண்டட் இருக்குது, அது ஜனம் லைக் பண்ணுறதை பொறுத்து இருக்குங்க.
வணக்கம், என் பேர் லீலாவதி. நாங்கள் இந்த பாரம்பரிய உணவு ஆரம்பித்ததுக்கு முக்கியமான கான்செப்ட்டு மக்களுக்கு நல்ல விஷயத்தை கொடுக்கணும்னு நாங்கள் நினச்சோம். அதனால் நாங்கள் இதை கொடுத்துட்ருக்கோம். ஆக்சுவலாக இதுக்கு ரோல் மாடல்னு எடுத்துக்கிட்டால் நாங்கள் தான். ஏன்னு கேட்டால் எங்களோட ஹஸ்பண்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் பேக் வந்து 470 சுகர் இருந்துச்சு. அந்த சுகருக்காக நாங்களும் அலோபதி எடுத்துக்கிட்டோம், ஆயுர்வேதா எடுத்துக்கிட்டோம். எதுலேயுமே எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைச்ச மாதிரி தெரியல. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், சரி இந்த மில்லட் சாப்பிட்டா பரவாயில்லன்ற மாதிரி ஒரே ஒரு டாக்டர் மட்டும் எங்களுக்கு ஒரு அட்வைஸ் சொன்னார். அதை வச்சு நாங்கள் ஒரு 3 மந்த்ஸாக ஃபாலோ பண்ணோம். ஸோ அதில் எங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிது. அதனால் நாங்களே யோசித்தோம் என்னென்னா, எங்கள் வீட்டுக்கார் வந்து ஆக்சுவலாக அவரோட பிஸ்னஸ் இதுவே கிடையாது, என்டர்லி டிஃப்ரெண்ட். என்ன காரணம்னா அவர் லாரி பிஸ்னஸில் இருந்தார். இந்த கோவிட்னால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், அதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு நாங்கள் இதுக்கு வந்தோம். இதுக்கு வந்து நாங்கள் கஷ்டப்பட்டதுனால எங்களை மாதிரி மக்கள் யாரும் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு நல்ல எண்ணத்தில் நாங்கள் என்ன பண்ணோம், மில்லட்டை கொண்டு வந்து நம்ம மக்கள்கிட்ட கொடுத்தா என்ன, ஏன்னா இப்போ உள்ள மக்களுக்கு வந்து மில்லட்டோட விழிப்புணர்ச்சி இல்லாமல் தான் இருக்குது. இன்னமும் ஃபாஸ்ட் ஃபுட்டை நோக்கி தான் ஜனங்க போயிட்டுருக்காங்க. நாங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப எனர்ஜி எடுத்து எஃபோர்ட் எடுத்து நாங்கள் சொன்னோம், இது மாதிரி சாப்பிடுங்க, இந்த மூலிகையெல்லாம் இருக்குது, இந்த மூலிகை இது இதுக்கு சாப்பிட்டா நல்லதுன்னு நாங்களும் நிறைய ரிசர்ச் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த மூலிகை எது எது சாப்பிட்டா எது எதுக்கு நல்லதுங்கிற ஒரு பேம்ப்ளெட் போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு 5000 10,000 நோட்டீஸ் போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்து இதெல்லாம் மக்களுக்கு விழிப்புணர்ச்சியை கொண்டு வந்து இப்போ நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இப்போ நல்ல ஒரு வரவேற்பு. ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சமாக போயிட்டு இருந்தது, இப்போ நல்ல ஒரு மக்கள் வந்து விரும்பி எங்களுக்கு இது வேணும், இந்த மாதிரி வேணுங்கிறது. ஏன்னா நாங்கள் எங்கள் கடையில் என்ன பேம்ப்ளெட் போட்டு வச்சுருக்கோன்னா, எந்த மாதிரி மூலிகையில் சூப் சாப்பிட்டா எந்த மாதிரி ரெமெடி கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து முக்கியமான ஃபோக்கஸ்டாக நாங்கள் போட்டு அதை நாங்கள் வச்சிட்ருக்கோம். இதுதான் என்னோடய மெனு கார்டு.
இன்றைக்கி அந்த சுகரை நம்ம முழுமையாக குறைக்கணும், இனிப்பு இருக்கக்கூடாது அப்படின்னா சர்க்கரை இல்லா சர்க்கரை ஒன்று நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோங்க. இது எடுத்துக்கிட்டிங்கன்னா இது மூலிகை, இது வந்து துளசிங்க. 100க்கு 100% இது விளையிறது பெருகுவை நாட்டில் தான் விளையிறது. இந்தியாவில் இது விளையாது, மண் வளம் அப்படி கிடையாது. இதை நம்ம இந்தியாவில் வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. இது பேர் சீனி துளசி. இந்த துளசியிலேருந்து எடுத்த சர்க்கரை இது. நம்ம கரும்புலேருந்து எடுக்கிற சர்க்கரை எடுத்துக்கிட்டோம்னா 36% கலோரிங்க. அதே டைமில் நம்ம பனங்கற்கண்டுலேருந்து எடுத்துக்கிட்ட சர்க்கரை எடுத்துக்கிட்டோம்னா 22% சர்க்கரை. இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா சர்க்கரையே கிடையாது, சர்க்கரை இல்லாத சர்க்கரை, 0% கலோரி இது. இதை மக்கள் திங்கிற வரைக்கும் 100 வயசுக்கு அவங்களுக்கு சுகரே வராதுங்க. இது உண்மை.
ஆக்சுவலாக இப்போ இதெல்லாம் வந்து நாங்கள் கடையோட டிஸ்பிளேக்காக நாங்கள் வச்சுருக்கோம். ஆக்சுவலாக பாக்கெட்டில் தான் நாங்கள் சேல் பண்ணுறது. இது கடையோட டிஸ்பிளே எதுக்கு அப்படின்னா, அவங்களுக்கு வந்து இதில் மூலிகை தோசை போடுறதுக்கு, மூலிகை பணியாரம் போடுறதுக்கு, மூலிகை இட்லி போடுறதுக்கு எல்லாத்துக்கும் இந்த பவுடர் வந்து நாங்கள் காமிக்கிறதுக்காக இதை வச்சுருக்கோம். நீங்கள் சூப் செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு ஸ்பூன் எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தோசை செய்யும் போதும் இது வந்து நீங்கள் 5 தோசைக்கு இதில் ஒரு ஸ்பூன் கொடுத்துருப்பாங்க. அதிலே மெஷர்மெண்ட்க்கு 5 தோசைக்கு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மாவு இதுக்குன்னு தனியாக நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் இட்லிக்கு என்ன மாவு ஆட்டுறீங்களோ அதே மாவுலேயே இது ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் தோசை போடலாம். இதில் நீங்கள் பணியாரம் போடலாம். பணியாரம் போடுறதுனால அதே மாதிரி தான் 7 பணியாரம் செய்யணும் அப்படின்னா இதில் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும். தோசையாக இருந்தால் 5 தோசைக்கு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும். இதுலேயே ஸ்பூன் இருக்குது. அந்த ஸ்பூனை வந்து நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும். அந்த ஸ்பூனோட அளவுன்னு பார்க்க போனால் 6 கிராம். இது வந்து ஒரு ஸ்பூன், இது வந்து 6 கிராம் வரும் நம்மளோட அளவு. கரெக்டான மெஷர்மெண்ட் பார்க்க போனால் 6 கிராம் எடுத்துக்கிட்டு நீங்கள் 5 தோசைக்கு மிக்ஸ் பண்ணிக்கணும். அதை எடுத்துகிட்டு நீங்கள் போட்டு நல்லா எண்ணெய் போட்டு குழந்தைங்களுக்கு போட்டு நீங்கள் சட்னி வந்து நல்ல நல்ல சைடிஷ் கொடுத்து நீங்கள் சாப்பிட வச்சிங்கன்னா குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு அந்த ஹெல்த்தி ஃபுட்டு போய் சேரும். அந்த மாதிரி இருக்கும். செம்பருத்தி பொடி வந்து ஆட் பண்ணி தோசை போட போகிறேன். இன்னொரு பக்கம் வந்து பிரண்டை பொடி யூஸ் பண்ணி நான் போட போகிறேன். ஏன்னா இது வந்து கலர் சேஞ்ச் ஆகுதா அப்படின்னு உங்களுக்கு டவுட் தெரியறதுக்காக நான் 2 விதமாக போடுறேன். இப்போ இதுவும் 5 தோசைக்கு எடுத்திருக்கேன், இதுவும் 5 தோசைக்கு எடுத்திருக்கேன். இதில் என்ன சேஞ்ச் ஆகும்னா, செம்பருத்திங்கிறதுனால அந்த பூ ரெட்டிஷாக இருக்கிறதுனால அது கொஞ்சமாக சேஞ்ச் ஆகும். பிரண்டை வந்து சேஞ்சே ஆகாது உங்களுக்கு. அதனால தான் கலர் டிஃப்ரென்ஸ்க்காக தான் 2 பொடி எடுத்திருக்கேன். நீங்கள் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி தோசையோட கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் மாவு எடுத்துக்கலாம். நீங்கள் இதை ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், கலர் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கே தெரியும் பாருங்கள். இது ஒரு கலராக இருக்கும், இது ஒரு கலராக இருக்கும்.
எனக்கு ரெடி பண்ணுறது பாருங்க.
இதெல்லாம் குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போது நார்மல் தோசை மாதிரியே தான் இருக்கும். இதில் வந்து நீங்கள் ஆட் பண்ணியிருக்கிறது எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. இப்போ நம்ம செம்பருத்தி போட்டிருக்கோம். தென் பிரண்டையில் தோசை போட போகிறோம்.
நம்ம இப்போது ரெண்டு விதமான தோசையும் போட்டாச்சு. இதை வந்து அவங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அவங்க பார்த்துட்டு உங்களுக்கு சொல்லுவாங்க ஃபீட்பேக்.
இதில் வந்து நார்மல் தோசை சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டா கண்டிப்பாக அதுக்கு நம்ம எடுத்துக்க வேண்டியது வந்து நம்மளுடைய உணவு முறைகள் கரெக்டாக இருக்கணும். இயற்கையான பாரம்பரிய உணவுகளை எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக நம்ம நோய் இல்லாமல் ரொம்ப வருஷம் வாழலாம். இந்த வீடியோவில் நம்ம இயற்கையான சூப்பு வகைகளையும் இயற்கையாக தோசை எப்படி சாப்பிட்றது, சிறுதானியங்கள் பற்றி பார்த்தோம். நிறைய விஷயங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். இதே மாதிரி வேற ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்னேகா.